Hello, I am MuthuRaman. தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு நிதி வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க, அந்த நிதி வந்து எவ்வளவு, பாஜக பட்டியலை நிர்ணயிக்கும் Tamilnadu அரசு சரிபார்ப்பு குழு வந்து என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் Dmk வந்து ஓட்டு போகிற ஆள் தான் லைக் தட்டி விட்ருங்க. நீங்கள் எல்லாம் Bjp க்கு வந்து ஓட்டு போகிற ஆள் இருந்தால் கமாண்டில் தாமரை சின்னன்னு சொல்லிட்டு அந்த பின் பண்ணிட்டு போயிருங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மாநிலங்களுக்கு மத்திய அரசு தரும் அல்வா தான் இப்போது ஒரு ஃபேமஸ் என்று இரு தினங்களுக்கு முன்பு தான் திருநெல்வேலியில் தனது மத்திய பட்ஜெட்டை குறித்து விமர்சனத்தை கிண்டலாக வந்து முன்வைத்து உள்ளனர் நம்ம நாட்டு முதலமைச்சர் Mkstalin. சரிங்களா, அவர் 2025ஆம் ஆண்டு 26 பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசு மாநில அரசு செலவில் அமலாக்க திட்டங்களை சொந்தம் கொண்டாடுவதாக திமுக வந்து அரசு குற்றம் சாட்டியுள்ளனர். அதோ நேரம்தான் மாநில பாஜகவினர்கள் உண்மையான ஊருக்கு சொல்லுவோம் என கூறி பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட திட்டங்களில் பட்டியலை வந்து வெளியிட்டுள்ளது. இதில் யார் சொல்வது வந்து உண்மை என்று கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. சமீப ஆண்டுகளால் ஒவ்வொரு முறை வந்து மத்திய பட்ஜெட் வந்து வெளியாகும் போதுதான் தமிழ்நாட்டில் இந்த விவாதம் வந்து எழுகிறது. இந்த ஆண்டில் Tamilnadu முதலமைச்சர் இந்த விமர்சனத்தை பல முறை வந்து முன்வைத்துள்ளனர். நம்ம நாடு தமிழ்நாட்டுக்கு நிதியை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு Dmk காரர் சரிங்களா நிறைய டைம் எப்படின்னா கேள்வியெல்லாம் எழுப்பி அவங்களோட குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அத்துடன் நிற்காமல் பட்ஜெட்டை Tamilnadu புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து மாநிலம் தழுவிய பொதுக்கூட்டங்களை திமுக முன்னெடுத்துள்ளது. சென்னையில் முதலமைச்சர் Mkstalin பங்கேற்று மத்திய அரசை வந்து கடுமையாக வந்து சாட்டி வந்து பேசியுள்ளனர். எனவே மத்திய பட்ஜெட்டை தற்போது மைய விவாதத்துக்கு வந்திருக்கும் அரசியல் பிரச்சனை வந்து மாறி உள்ளது. Tamilnadu பாஜகவும் சரி அதற்கு பதில் சொல்லி எப்பனா வருகிறது யாருன்னா Bjp காரங்க. அதில் தான் டைட்டில் 1 14,200 கோடி திட்டங்களில் வந்து பட்டியல். மத்திய பட்ஜெட்டு தமிழ்நாட்டுக்கு என்னென்ற திட்டங்களை பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது என மாநில பாஜகவினர் கடந்த சில நாட்களால் ஒரு பட்டியலை வந்து பகிர்ந்து எப்பனா வந்துள்ளனர். இணையதளத்தில் பல முறை பகிரப்பட்டிருக்கும் அந்த பட்டியலில் உள்ள திட்டங்களை வந்து விவரங்களுக்கு குறிப்பிட்டு அந்த பட்டியல் வந்து பொய்யானது என்று Tamilnadu அரசு உண்மை சரிபார்ப்பு குழு மறுப்பு வந்து வெளியிட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டு 2025ஆம் ஆண்டிலிருந்து 26 தான் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு சில முக்கிய திட்டங்களுக்கு என்ற பட்டியலை வந்து ஒன்றை பாஜக வந்து வெளியிட்டது. அதில் தான் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டம், சென்னை மற்றும் விசாகப்பட்டினம் தொழில் வளர்ச்சி திட்டம், சென்னை கடல் நீரை குடிநீரக்கம் திட்டம் உட்பட்ட தமிழ்நாட்டில் 25 திட்டங்களுக்கு 14,200 கோடி ஒதுக்கப்பட்டதாக வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உண்மையான ஊருக்கு செல்வோம், விரைவில் வந்து தமிழகத்தை வந்து வெல்லுவோம் என்று கூறிய பாஜக வெளியிட்ட அந்த பட்டியலுக்கு Tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு என்று எக்ஸலத்தில் வந்து சேரெல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்பர் 2, பாஜக பட்டியலை நிர்ணயிக்கும் Tamilnadu அரசு சரிபார்ப்பு குழு. Tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு விளக்கத்தின்படி தான் பாஜகவினர்கள் பகிரப்படும் பட்டியலில் உள்ள 24 திட்டங்களுக்கு வெளிநாட்டு கடன் உதவி பெற்றுதான் அமல்படுத்தப்படும் திட்டங்களை என வந்து கூறப்படுகிறது. அதிலும் தான் Tamilnadu காலநிலை மீள்தன்மை மற்றும் மறு உருவாக்கம் என்ற பெயரில் குறிப்பிடப்பட்டிருக்கும் இந்த திட்டம் Tamilnadu இல்லையே இல்லை என்று கூறி வந்து உள்ளது. உலக அந்த வங்கி போன்ற வெளிநாட்டு நிதி நிறுவனங்களுக்கு கடனை பெற்று தருவதற்காக இணைப்பதற்காக மட்டுமே மத்திய அரசு வந்து செயல்படுகிறது என்று இந்த திட்டங்களுக்கு தான் மத்திய அரசு வந்து தனியாக நிதி வந்து ஒதுக்கவில்லை. பட்ஜெட்டை வந்து Tamilnadu அல்லது சென்னை என்ற பெயரில் உள்ள வெளிநாட்டு நிதி உதவி பெறும் மாநில அரசு திட்டங்களை எடுத்து அவை ஒன்றிய அரசு வந்து நிதி ஒதுக்கிய திட்டங்களுக்கு என ஒரு பொய்யான தகவலை வந்து பரப்புகிறார்கள் என்று Tamilnadu உண்மை அறியும் குழு வந்து சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தான் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டம் மற்றும் மாநில அரசின் திட்டமாக தொடங்கப்பட்டு பின்னர் தான் தொடர் கோரிக்கையின் மூலம் ஒன்றிய அரசின் உதவி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் கூட எடுத்துக்கிட்டா மாநில அரசு நிதி மற்றும் வெளிநாட்டு நிதி நிறுவனங்களுக்கு கடன் போக ஒரு பகுதி தான் அந்த ஒன்றிய அரசு வழங்குகிறது என்று அந்த பதிவில் வந்து எப்படின்னா குறிப்பிட்டு வந்து உள்ளது. நம்பர் 3 தாங்க, மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி உள்ள திமுக காரங்க தமிழ்நாட்டுக்கு நிதியும் வந்து இல்லை நீதியும் வந்து இல்லை என கூறி மத்திய அரசை கண்டித்து பிப்ரவரி 8ஆம் தேதி அன்று திமுக பொதுக்கூட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தனது தலைமையிலான நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முதலமைச்சர் Mkstalin என்ன சொல்றாருன்னா, திருக்குறள் மேற்குறள் காட்டினாலும் போதும் தமிழ்நாட்டை ஏமாற்றி விடலாம் என்று நிதியமைச்சர் நினைக்கிறார்கள். பீகார் பீகார் என்று 6 முறை கூறுகிறாரு, அது எதுக்காண்டி? அங்குதான் சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகிறது. கடந்த முறை ஆந்திரா ஆந்திரா என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் அப்போது ஆந்திராவில் சட்டமன்ற தேர்தலை வந்து நடைபெற்றது என்று பேசி வந்து உள்ளனர். பட்ஜெட் 2025-26 மூலம் வரி செலுத்தும் 3.2 கோடி மத்திய தர ஒரு வர்க்கத்துக்கும் சரி சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ள பீகாரில் உள்ள 7.65 கோடி மக்களையும் பாஜக கவர நினைக்குது என்பது மட்டும்தான் தெரிகிறது என்று கூறியுள்ளனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் என்பவர் திரிணாமுல் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் அபிஷேக் பானர்ஜி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மத்திய பட்ஜெட் மேற்கு வங்கத்துக்கு எதிராக இருப்பதாக குற்றம் சாட்டி உள்ளனர். பீகாருக்கும் சரி அள்ளி கொடுத்து மேற்கு வங்கத்துக்கு வந்து ஒன்று வழங்கவில்லை என்று கூறிய அவர், மேற்கு வங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய 1.7 லட்சம் கோடி ரூபாய் வந்து நிதி வந்து கிடைக்கவில்லை என்று கூறியுள்ளனர்.
ஒரு புறம் வந்து எடுத்துக்கிட்டால் பீகாருக்கு அதிக வந்து நிதி வந்து ஒதுக்கியது விமர்சனம் வந்து படுகிறது. மறுபுறம் மத்திய அரசு என்ற முறையில் எந்த மாநிலத்துக்கு வந்து அதிக உதவி வந்து தேவையோ அதற்கு தான் அதிகம் வந்து வழங்க முடியும் என்று விவாதம் வந்து முன்வைக்கப்படுகிறது. இந்த குழப்பம் வந்து ஒரு கூட்டாட்சியில் நிலவுவது இயல்புதான் என்று கூறுகிறார் சென்னை வளர்ச்சி ஆராய்ச்சி MIDS நிறுவனத்தின் இயக்குநரும் சரி, இந்திய பிரதமர் Modi யின் பொருளாதார ஆலோசனை குழுவுக்கு ஏப்ரல் 2022ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஆலோசனமாக வந்து இருந்த போதும் பேராசிரியரான எம் சுரேஷ்குமார் வந்து அவர் வந்து கூறியுள்ளனர். பொதுவாக ஒரு கூட்டாட்சி அரசு என்றால் வளங்களை வந்து பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அதன் அடிப்படை வந்து அம்சமாகும். ஆனால் அது அனைத்து உறுப்பினர்களும் சரி ஒத்துழைப்பு உடன் வந்து நடைபெற வேண்டும். பட்ஜெட் மற்றும் தேர்தல் நடைபெறும் காலகட்டத்தில் ஒத்துப்போகாத இருக்கும். எனவே தேர்தல் வந்து நடைபெறும் மாநிலங்களுக்கு சில ஒரு சாதனங்கள் வந்து பட்ஜெட் தான் இருக்க செய்யும் என்று பீகாருக்கு கண்டிப்பாக வந்து உதவிகள் வந்து தேவை. அது யாரும் வந்து மறுக்கவில்லை. ஆனால் அறிவிக்கப்பட்டிருக்கும் திட்டங்களில் எண்ணிக்கை வந்து பார்த்தால் தேர்தல் நடைபெறும் மாநிலம் என்ற காரணத்தை புறக்கணித்து விட முடியாது என்று குறிப்பிட்டு வந்து உள்ளனர். நம்பர் 4, Tamilnadu சொல்வது வந்து என்ன? பல்வேறு துறைகளில் வந்து நாட்டின் சிறந்த ஒரு விளங்கினாலும் தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் வந்து அறிவிக்கப்படவில்லை. Tamilnadu வைத்த கோரிக்கைகளில் வந்து ஒன்று கூட ஏற்று கொள்ளப்படவில்லை என்று Tamilnadu அரசின் வந்து ஒரு குற்றம் சாட்டமாகும். மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி, சென்னை மெட்ரோ ரயில் புதிய ரயில் திட்டம் மற்றும் ஏற்கனவே உள்ள திட்டங்களுக்கு கூடுதல் நிதி மற்றும் குடிநீர் திட்டம், வீடு கட்டு திட்டம், பெஞ்சல் புயல், மிக்ஜாம் புயலுக்கான நிவாரணம் பல்வேறு திட்டங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கவில்லை என்று Tamilnadu வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளது. மிக்ஜாம் புயல் நிவாரண நிதிக்காக 37,907 கோடி ரூபாய் தமிழக அரசு வந்து கேட்டுள்ளது. மத்திய அரசு அதற்கு 276 கோடி ரூபாய் வந்து நிதி எப்ப வழங்கி இருந்துள்ளது. அதுபோலதான் பெஞ்சல் புயல் வந்து நிவாரண நிதிக்காக 6,675 கோடி ரூபாயை தேசிய பேரிடர் நிவாரண நிதிக்காக இருந்து தமிழ்நாடு அரசு வந்து கேட்டு உள்ளது. ஆனால் அந்த தொகை வந்து முழுமையாக வந்து அந்த ஃபுல்லாங்க எப்படின்னா வழங்கப்படவில்லை. மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அனுமதியும் சரி தமிழக அரசு வந்து கோரிக்கை வந்து உள்ளது. தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கவில்லை வந்து என்பது இங்கேதான் வந்து குற்றச்சாட்டு வந்து இல்லை. வழக்கமாக கொடுக்க வேண்டிய நிதிகளை வந்து கொடுக்கவில்லை என்று கூறுகிறார் சென்னை பல்கலைக்கழகத்தின் ஒரு தமிழ் இலக்கிய துறையின் முன்னாள் தலைவரான எழுத்தாளரான பேராசிரியர் வி அரசு வந்து என்பவர். மிக்ஜாம் மற்றும் பெஞ்சல் புயல் நிவாரண நிதியை வந்து போதிய அளவு வந்து கொடுக்கவில்லை என்றால் மாநில அரசு தேசிய கல்விக் கொள்கையில் கையெழுத்தப்படவில்லை என்பதால் PM Sri பள்ளிகளை உருவாவதற்கான 228 கோடி வந்து வேறு திட்டங்களுக்கு மடை மாறியிருப்பதாக எப்படி வந்து ஏற்றுக்கொள்ள வந்து முடியும்? தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி வந்து ஒதுக்கவில்லை என்று தமிழக அரசு வந்து கூறுவது வந்து தவறில்லை. பாஜக சித்தாந்த ரீதியாகவும் சரி கலாச்சார ரீதியாகவும் சரி தாக்கம் வந்து முயல்கிறது. அதற்கு பொருளாதார உத்திகளை வந்து கையாளுகிறது பாஜக வந்து மத்திய அரசு தான் என்று அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். நம்பர் 5ங்க, இதை பற்றி பாஜகவினர்கள் வந்து பதில் வந்து என்ன சொல்றாங்க? இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து பாஜகவினர் மாநில துணைத் தலைவரான நாராயணன் திருப்பதி தொடர்ந்து அப்புறம் மறுத்து வந்து வருகிறாரு. மிக்ஜாம் புயல் நிவாரண நிதிக்காக 276 கோடி ரூபாய் மட்டுமே கிடைத்தது என்று தமிழக அரசின் வந்து குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில், அப்படி என்றால் மீதமுள்ள 37,631 கோடி வந்து எங்கிருந்து எப்படி பெற்றார்கள் என்று, எப்படி வந்து செலவு வந்து செய்தார்கள் என்பது சொல்ல முடியுமா என்று கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். நான் கிடையாது, அவர் வந்து கேட்டிருக்காப்புல. யாருன்னா பாஜகவின் மாநில துணைத் தலைவராக நாராயணன் வந்து என்பவர். அவர் என்ன சொல்றாருன்னா அதை நான் வந்து எப்போ நான் உங்கள்கிட்ட சொல்றேன். மத்திய அரசின் திட்டங்களில் நீங்கள் மேலும் வந்து இவங்களுக்காக மறுவதற்கு வந்து ஒரு காரணம் வெளிப்படைத்தன்மையோடு ஊழல் இல்லாத திட்டங்களை அளிக்கிறது மத்திய அரசு வந்து என்பதுதானா? உங்களின் வலிமான ஒரு உங்களின் நாற்காலியை வந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான அரசியலில் தமிழக மாணவர்களை வந்து பகடை காயமாக வந்து வைப்பதற்பது ஏன் என்று கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். மத்திய அரசு வெளியிட்டுள்ள பொருளாதார ஆய்வு 2025ஆம் ஆண்டு அறிக்கை Tamilnadu வெளிநாட்டு முதலீடுகளை வந்து ஈர்த்து தோல் அல்லது காலணி உற்பத்தியில் வேகமாக வந்து முன்னேறி வருவதை சுட்டிக்காட்டி வெகுவாக வந்து பாராட்டியுள்ளது. இந்தியாவில் வந்து காலணி மற்றும் தோல் பொருட் உற்பத்தியில் 38% மற்றும் தோல் ஏற்றுமதியில் 47% வந்து Tamilnadu பங்கேற்பு வகிக்கிறது. இந்த துறை தான் 2 லட்சத்துக்கு மேலான வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கிறது என்று அறிக்கை வந்து குறிப்பிடுகிறது. தேசத்தின் முன்னேற்றத்துக்கு முக்கிய ஒரு பங்கேற்றம் சரி, அதிக வரி வந்து செலுத்தியும் சரி வரும் தமிழ்நாட்டுக்கு நிதி வந்து ஒதுக்காது வந்து சரியான அணுகுமுறை அல்ல என்று Tamilnadu அரசு கருதுகிறது. கேரளாவில் வந்து இதோ ஒரு கருத்து தான் எப்படின்னா முன்வைக்கிறாங்க. இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு வந்து மத்தியம் சரி மாநில நிதி பகிர்வு பற்றி அதிருப்தியில் வரக்கூடியவை. நிதி ஆணையத்தின் மாநிலங்களுக்கான நிதி வந்து ஒதுக்கீடு குறித்து Tamilnadu மற்றும் கேரளா உள்ளிட்ட வளர்ந்து வரும் மாநிலங்களுக்கு அதிருப்தி வந்து நிலவுகிறது என்பதை குறிப்பிட்டுள்ள பேராசிரியரான சுரேஷ் பாபு வந்து என்பவர், இந்த மாநிலங்களுக்கு வந்து தாங்கள் வளர்ச்சி வந்து அடைந்ததற்காக தண்டிக்கப்படுவதாக கருதுகின்றார்கள். நிதி ஆணையத்தின் ஒதுக்கீடுகளை வந்து சில மாற்றங்கள் வந்து வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வளர்ச்சியில் அந்த மாநிலங்களுங்க வளர்ச்சி வந்து அடைந்து ஒரு கட்டத்திலிருந்து மற்றொரு கட்டத்துக்கு வந்து செல்லும் போது அவர்களின் வந்து பிரச்சனை வந்து வேறு மாதிரியாக வந்து இருக்கும் என்று, உதாரணமாக முதியோரின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், அவர்களுக்கான சமூக பாதுகாப்பு வந்து தேவைப்படும், அதற்கான நிதி ஆதாரம் வந்து தேவைப்படும் என்று சொல்லியிருக்காங்க. டைட்டில் 6, தமிழ்நாட்டில் நிதி நிலைமை வந்து எவ்வாறு வந்து உள்ளது இப்போதைக்கு? தமிழ்நாட்டின் கடன் அதிகரித்து வருவது என்றாலும் சமாளிக்க முடியாத நிலையில் இன்னும் கூட வந்து ஏற்படவில்லை என்று பேராசிரியரான எம் சுரேஷ் பாபு வந்து கூறியுள்ளனர். மாநிலத்துக்கு தற்போது உள்ள தேவை வருவாய் வந்து அதிகரிப்பு, ஆனால் GST அறிமுகப்படுத்திய வந்து பிறகுதான் மாநிலங்கள் தங்கள் வருவாயை வந்து அதிகரித்து வரிகளை வந்து விதிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைந்து விட்டனர். மாநிலத்தின் செலவுகள் வந்து குறையாத அதோ நேரத்தில் தான் வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்புகள் வந்து குறைந்து விட்டனர். இப்படியான நிலைகளில் தான் முதலீடு குறையும், அந்த வளர்ச்சி வந்து பாதிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பெல் பண்ணி டிங்க அமைக்கிறங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.